எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். இன்று மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய பிறந்தநாள் பிப்ரவரி ஒன்று. காடுவெட்டியில் வன்னியர் ஜெயந்தி விழாவாக மாவீரன் மஞ்சள் படையினர் வந்து ஒவ்வொரு வருஷமும் விழாவாக கொண்டாடுறாங்க. உண்மையாக அந்த ஒரு விஷயத்தை நாம் வரவேற்கிறோம். ஆனால் இந்த வருடம் மாவீரன் மஞ்சள் படை சார்பாக காடுவெட்டியில் மாவீரன் அவர்களுடைய பள்ளி படையில் ஒரு சிலை திறப்பு விழா வச்சிருக்காங்க. அந்த சிலை திறப்பு விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திமுகவை சார்ந்த அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும் திமுகவை சார்ந்த எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகனாக திகழும் கதிரவன் அவர்களையும் வந்து மாவீரன் மஞ்சள் படை சார்பாக தம்பி கனலரசன் அவர்கள் வந்து அழைத்து அவங்க தான் சிலை திறப்பு விழாவே பண்ண போகிறதா பேனர்கள் வந்து காடுவெட்டி முழுக்க அடித்து ஒட்டப்பட்டிருக்கு. இந்த விஷயம் பல பாமகவினரிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. தம்பி கனலரசன் அவர்கள் வந்து வாழ்நாள் முழுக்க திமுகவை ஒருபோதுமே வந்து ஆதரிக்காத மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய இந்த ஆத்மா இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்கே மாவீரன் ஜெயகுரு அவர்கள் மேலே தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு பாசத்தை வச்சிருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து கேள்வியாக எழுது. எனக்கும் அந்த கேள்வி தான் எழுது. அவர் வந்து சிலை வைக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம், உண்மையாக எல்லா விஷயத்தையும் வரவேற்கிறோம். ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே வந்து ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களும் அனைவருமே சேர்ந்து வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்களுக்கு வந்து சிலை வைக்கணும். ஏன்னா மாவீரன் ஜெயகுரு அவர்கள் தான் இந்த சமூகத்துடைய மிக மிக பல விஷயங்களை உணர்வுபூர்வமாக வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்தவர். அந்த ஒரு விஷயத்துக்காக என்றுமே வந்து இந்த வன்னியர் சமூகம் மாவீரன் ஜெயகுரு அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கு. இதை நாம் ஒருபோதுமே வந்து எந்த இடத்துலையுமே சொல்ல தயங்குறது கிடையாது. ஆனால் மாவீரன் ஜெயகுரு அவர்கள் பல மேடைகளில் வந்து திமுகவை எப்படி எதிர்க்கணும், திமுகவில் இந்த சமூகம் வந்து எவ்வளவு தூரம் இழந்திருக்கும், எவ்வளவு நாம் அடிபட்டிருக்கோம், எவ்வளவு தூரம் இந்த சமூகத்தை ஏமாற்றி ஓட்டு பொறுக்கிகளாக மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களை வந்து பல மேடைகளில் வந்து ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கும் விழிப்புணர்வாக பல மேடைகளில் கர்ஜனை செஞ்சிருக்கிறாரு மாவீரன் ஜெயகுரு அவர்கள். அப்படியாப்பட்ட மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய மகனாக திகழும் தம்பி கனலரசன் அவர்கள் வந்து பாமகவுக்கு எதிராக நான் வந்து அரசியல் பண்ணுறேன், பாமகவை எந்த இடத்துலையுமே நான் வச்சிக்க மாட்டேன் அப்படின்றத அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதை நாம் வந்து எந்த கேள்வியும் கேட்க விருப்பம் கிடையாது. ஆனால் அதற்கு எதிராக நான் திமுகவில் இருக்கிறவங்கள தான் கூப்பிட்டு வச்சு சிலை திறப்பேன் அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே மாவீரன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையுமா, இல்லை மாவீரன் ஆத்மா இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு கேட்டால் ஒரு மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய மிகப்பெரிய வந்து உணர்வாளனாக எனக்கு இந்த விஷயத்தில் துளி கூட விருப்பம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த பின்னாடி எனக்கெல்லாம் மனசுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திமுக வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எவ்வளவு தூரம் எதிர்த்து, எவ்வளவு தூரம் அதற்கு எதிரான கருத்துக்களையும் அதற்கு எதிராக வந்து வன்னிய அமைச்சர்களாக திகழும் சிவசங்கரையோ இல்லை மற்றவர்களையோ தொடர்ச்சியாக இப்போ கூட வந்து சேலம் பகுதியைச் சார்ந்த ராஜேந்திரன் அவர்களை வைத்து கூட எவ்வளவு முரணான கருத்துக்கள் இந்த சமூகத்துடைய மத்தியில் விதைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விதைச்சிட்டு இருக்கு திமுக. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய மகனாக திகழும் தம்பி கனலரசு அவர்கள் வந்து இப்படியாப்பட்ட ஒரு செயலை செய்வது உண்மையாகவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இதை அவர் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்றது அன்பா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே சொல்லிக்க விரும்புகிறோம். நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிப்ரவரி ஒன்று அன்னைக்கு மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய நினைவுகளில் இந்த விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது மிகப்பெரிய வருத்தம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.